விஜய்க்கு நம்பர் டூ, அதாவது முதலமைச்சராக அடுத்து யார் வருவார் அப்படின்னு கேட்கும்போது ஸ்டாலினுக்கு அப்புறம் விஜய் நம்பர் டூல இருக்காரு. இப்போ டிஎம்கே ஒரு லீட்ல இருக்காங்க, ஸ்டாலின் கம்ஃபர்டபுளா ஒரு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காரு அப்படின்னாலும் இன்னொரு பக்கம் திமுகவை பயமுறுத்தக்கூடிய நம்பர்ஸும் இதுல இருக்கு. ஏன்னா விஜய் பின்னாடி இருக்கிறார். விஜய் வந்து திமுக வாக்குகளை பிரிப்பார், திமுக வாக்குகளை தான் மேஜரா பிரிப்பார் அப்படின்னும் இந்த சர்வேல சொல்லியிருக்கிறாங்க. நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க திரு ப்ரியன் இந்த சர்வே முடிவுகளை?
இல்லை, இந்த சர்வே பார்க்கும் பொழுது அந்த முதல்வர் கேண்டிடேட்ஸ், முதல்வர் யாரை, மக்கள் யாரை முதல்வர்களாக வருஷப்படுத்துறாங்கன்னு பார்க்கும் பொழுது அதுல வந்து பர்சன்டேஜ் வைஸ் போடலை. ஸ்டாலின் அதுக்கப்புறம் விஜய் அப்படி தான் போட்டிருக்காங்க.
அதாவது அதிகம் பேர் ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாங்க, இரண்டாவது இடத்துல விஜய்.
ஆனால் நீங்கள் யாரை ஸ்டாலின் முதல்வராகிறதுக்கு மீண்டும், ஆமா, ஆனால் அந்த பர்சன்டேஜ் அங்கே இல்லைங்க. ஆக்சுவலாக அந்த பர்சன்டேஜ் அங்கே இல்லைன்னு நீங்கள் பார்க்கலாம்.
ம்
ஆனால் அதே சமயம் வந்து ஸ்டாலினுக்கு நீங்க மீண்டும் முதல்வராகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பீங்கன்னா ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் பேர் ஸ்டாலின் பேரை சொல்றதை நம்ம பார்க்கறோம்.
ஆமா ஆமா
நம்ம அந்த இடத்துல வேற யாரும் காம்படிஷன், அந்த இடத்துல வேற யாருக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்னு அவங்க கருத்து கணிப்புல போடாததையும் நம்ம பார்க்கறோம் நம்ம.
ம் ம் ம்
ஸோ விஜய் வந்து பின்னாடியே வந்துட்டு இருக்கார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அதிமுகவை பயமுறுத்துற ஒரு விஷயமா தான் இருக்கு. இது பல முறை நம்ம நேர்பட பேசல பேசுறது தான். அவர் வந்து திமுகவுக்கு நேராக நாங்க தான் போட்டி அப்படின்றார். விஜய்க்கு என்ன வாக்கு இருக்குன்றது ஒரு கேள்விக்குறியான விஷயம். ஆனால் அதே சமயம் வந்து விஜயை பொறுத்த மட்டும் அவருக்கு வந்து பல விதங்கள்ல வாக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை நம்ம ஏற்கனவே பல முறை பேசியிருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ம்
ஆனால் இந்த கருத்து கணிப்பை பொறுத்த மட்டும் இதுல சில சில கான்ட்ரடிக்ஷன்ஸ்லாம் இருக்கிறத பார்க்கிறோம் நம்ம.
ம்
விஜயோடைய அரசியல் நிலைப்பாடு அதை பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஐம்பத்தி மூணு பர்சன்ட் பேர் மோசம்ன்றாங்க ரொம்ப.
ம் ம் ம்
திமுக அதிமுகவுக்கு மாற்று தாவேக்காவன்னு கேட்டா ஒரு நாற்பத்தி நாலு பர்சன்ட் இல்லைன்றாங்க.
ம் ம்
அப்போ இந்த மாதிரியான அப்போ விஜய் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காரு?
அது அதுல இன்னொன்னு பாத்தீங்கன்னா புதிய புதிய இளம் வாக்காளர்களை கவரக்கூடிய இளைஞர்கள் மத்தியில அதிக வரவேற்பு யாருக்கு, இளம் தலைவர்கள்னா அதுல விஜய் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறாரு.
தமிழக அரசியல்ல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காரா?
அதே மாதிரி சிஎம் கேண்டிடேட்ல செகண்ட் பிளேஸ்ல இருக்காரு.
அதே விஜய், அதுல விஜய் முதல்ல இருக்காருன்னு
ஆ
அதாங்க. விஜயை பொறுத்த மட்டும் அவருக்கான வாக்குகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ம்
அது வந்து திமுக எதிர்ப்பு வாக்குகளை அவர் பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது அதிமுகவுக்கு முழுமையாக போயிருந்த ஒரு ஓட்டு, அதை பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ம் ம்
அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாஜகவை கடுமையாக எதிர்த்தால் பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் திமுகவுக்கு போற பாஜக எதிர்ப்பு ஓட்டுகளை பிரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எக்கோ வருது கொஞ்சம் திலகவதி, எக்கோ வருது கொஞ்சம்.
இல்ல இல்ல நீங்க தொடர்ந்து பேசலாம் ப்ரியன்.
அதான் திமுகவுக்கு போற பாஜக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கிறது பிரிக்கிறதுக்கான அவர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே சமயம் திமுக அதிமுக பிடிக்காதவங்க வாக்குகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே சமயம் சீமான்ட்ட போன அவருடைய வாக்குகளை மீண்டும் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இதை சீமான் தரப்பு இதை ஒத்துக்காதுன்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். பட் அது உண்மையா அது கூட, ஆனா வந்து உண்மையா அதுதான். சோ இந்த மாதிரி வாக்குகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பட் வருமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி.
அந்த அந்த கேள்விக்குறியில தான் இப்போ பாலிடிக்ஸே போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு பாலிடிக்ஸ் அதுல தான் நகர்ந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா அவருக்கு என்னன்னு தெரியாது, அன்டெஸ்டட் அன்டெஸ்டட் நம்ம கடந்துட்டு இருக்கோம். நம்ம அவர் ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டார். இதே ஈரோடு மாவட்டத்துல கோபிச்செட்டிப்பாளையத்துல எடப்பாடி கூட்டினதோட பெரிய கூட்டத்தை அவர் கூட்டினதை நம்ம பார்த்தோம்.
அன்டெஸ்டட்னா it it maybe zero, அது ஆறாவும் இருக்கலாம், பத்தாவும் இருக்கலாம், முப்பதாவும் இருக்கலாம், தொண்ணூறாவும் இருக்கலாம்.
நம்ம சோ
அதுதான் அன்டெஸ்டட்.
அறுபது
நம்ம இப்போ இருக்கிற முடிவுகளை வச்சு பேசுறோம்.
இருக்கலாம் அன்டெஸ்டட், அதுதான் அன்டெஸ்டட். அதான் அன்டெஸ்டட், அதுதான் அது அன்டெஸ்டட் எவ்வளவு இருக்குன்னு சொல்ல முடியாது. அதான் வாய்ப்புகளை நம்ம சொல்றோம். நம்ம அதே சமயம் பாத்தீங்கன்னா திமுக அதிமுகவை பொறுத்த மட்டும் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் கீழே போயிட்டு, அதான் விஷயம். எடப்பாடி வந்து தன்னை வலுப்படுத்திக் கொள்ளாமல், தன் கூட்டணியை வலுப்படுத்திக் கொள்ளாமல் இருக்கிறார் என்பதுதான் முக்கியமான விஷயம். அதை வந்து அவர் இறங்கி ஆறு மாச காலம் ஆச்சு பாஜக அதிமுக கூட்டணி வந்து இன்னைக்கு ஏதாவது ஒரு கட்சி அங்க போயிருக்கா? இந்த கருத்து கணிப்பிலே என்ன சொல்றாங்க பாத்தீங்களா, அதிமுக வந்து எடப்பாடியோட தலைமையில வளர்ந்திருக்காங்கன்னா அறுபது பர்சன்ட் இல்லைன்றாங்க. சரி, திமுக எதிர்க்கிறதுல அவங்க எப்படி இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, திமுக எதிர்க்கிறதுல வந்து ஒரு நாற்பது பர்சன்ட் பேர் என்ன சொல்றாங்க, ரொம்ப மோசம், எதிர்ப்பு எதிர்ப்பே சரியில்லைன்றாங்க. அதுல அண்ணாமலைக்கு வந்து முதலிடத்தை கொடுக்குறாங்க. திமுக எதிர்க்கிறதுல அண்ணாமலை முதலிடத்துல இருக்காருன்னு சொல்றாங்க. இந்த கருத்து கணிப்பில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அண்ணாமலையை ப்ராமினண்டா கொண்டாந்து நிறுத்துற ஒரு விஷயங்கள் இதுல இதுக்குள்ள உள்ள நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு. அண்ணாமலையை வந்து அவர் தனி கட்சியை ஆரம்பிக்கல, அவர் பாஜக தலைவர், முன்னாள் தலைவரா இருக்காரு. அவர் எப்படி இந்த கருத்து கணிப்புல வந்து ஒரு அஞ்சாறு இதுல இருக்காரு, கட்ட தலைப்புல அவர் உள்ள வர்றாரு. ஆக்சுவலா அதை பத்தி நீங்க சொன்னீங்கன்னா அப்புறம் பேசலாம் வேணாம். சோ அது எப்படி வர்றாருன்றதை நம்ம பார்க்கணும். அவருக்கு என்ன அதுல ரோல் இருக்கு? இளைய தலைமுறையை கவர்றாரு, சிறுபான்மையோரை கவர்றாரு, திமுக எதிர்க்கிறதுல முன்னாடி இருக்காரு அப்படின்னு அவர் ஏதோ தனி கட்சி ஆரம்பிச்சு நடத்துற மாதிரி அவரை வந்து ப்ரொஜெக்ட் பண்றாங்க. நயினாருக்கு ஒரு செல்வாக்கு இல்ல, நயினார் பயணத்துல ஒரு பெரிய எஃபெக்ட் எதுவும் கிடையாது. அது ஒரு தனி, நீங்க கேட்கிற விஷயங்கள் அது வராது. இருந்தாலுமே சொல்றேன், அண்ணாமலைக்கும் நயினாருக்கும் ஒரு ஒப்பீடு பார்த்து அதுக்கேற்றபடி சில விஷயங்கள்லாம் இந்த கருத்து கணிப்புக்குள்ள இருக்கிறத நம்ம பாக்குறோம். நம்ம அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிப்பார்ன்ற ஒரு முடிவெடுத்து இந்த கருத்து கணிப்பு நடந்தா மாதிரி நடத்தின மாதிரியே இருக்கு ஆக்சுவலா.
இந்த கருத்துக்கள் அண்ணாமலைக்கு எப்படி இருக்கோ இல்லையோ, திருமிகு ரவீந்திரன் அவர்களுக்கு அது ரொம்ப மகிழ்வா இருக்கிறத நான் பார்க்கிறேன்.
சோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
திரு பிரியன், எனக்கு எனக்கு நான் கேட்க விரும்பின கேள்வின்றது, இப்ப இபிஎஸ் மூன்றாவது இடத்துக்கு தள்ளி இருக்காரு விஜய் அப்படின்னாலும் முதல்வர் வேட்பாளர்ன்ற அடிப்படையில ஒரு கட்சின்னு பார்க்கும்போது இன்னும் அதிமுகவுக்கு செகண்ட் பிளேஸ் கொடுத்திருக்காங்க.
ஆமா,
அதிமுக பாஜக கூட்டணி செகண்ட் பிளேஸ்ல இருக்குது. அதை எப்படி இந்த இந்த கான்ட்ரடிக்ஷன் எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது அதிமுகவுக்கும் விஜய் தவெகவுக்கும் ஒரே ஒரு வித்தியா ஒரு வித்தியாசம் தாங்க. அதாவது செல்வாக்கு மிக்க ஒரு நடிகர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கார், அவருடைய முகம் தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்கும் தெரியும். அதனால ஒரு இண்டிவிஜுவலா பார்க்கும்போது அவர் முதல்வர் கேண்டிடேட்ல ஸ்டாலினுக்கு அடுத்தபடியா வர்றார். அதிமுக என்கிற கட்சி செல்வாக்கு இல்லாத எடப்பாடி தலைமையில் இருக்கு. அவர் இன்னும் செல்வாக்கு பெறல. ஆனா கட்சி வந்து ஒரு கட்டுமானத்தோட இருக்கு. ரெட்டைலை வந்து இன்னும் கிராமப்புறங்கள்ல ஓரளவுக்கு அதுக்கு ஓட்டு போடுற ஆட்கள் இருக்காங்க. அதனால அந்த இது ரெண்டாவது இடத்துக்கு வருது ஆக்சுவலா. சோ அந்த இண்டிவிஜுவல் அந்த இண்டிவிஜுவலுடைய கரிஷ்மா இருக்குல்ல, அதுதான் அங்க வேலை செய்யுது ஆக்சுவலா. சோ அதுலதான் வந்து எடப்பாடி பின்னாடி போயிடுறார். முதல்வர் யாருன்னு அந்த இதுல வரிசையில அவர் பின்னாடி போறதுக்கு காரணம் காரணம் அவர் செல்வாக்கு மிக்க தலைவர் கிடையாது. இது பல விதங்களை சொல்லியாச்சு, அதிமுக ஒத்துக்காது.
பேசுவோம் பேசுவோம் திரு பிரியன், தொடர்ந்து பேசுவோம்.
அதனால அவர் வந்து தன்னை வலுப்படுத்த வேண்டிய வலுப்படுத்திக் கொள்ள வேண்டிய நிலையில இருக்கார் அவர் ஆக்சுவலா.
நான் அதே கேள்விதான் இல்ல, நான் நம்ம தொடர்ந்து பேசலாம். நான் I come to you, நான் செகண்ட் ரவுண்ட்ல வரேன்.